15லிருந்து 17 வயசுக்குள்ள எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய். 17ல இருந்து 25 வயதிற்குள் வாழ்க்கையில் எதை முடிவு செய்கிறாயோ அந்த ப்ரொஃபஷன் தான் உன்னுடைய லைஃப் லாங் ப்ரொஃபஷன். இன்னொரு விஷயம் சொல்லவா? அந்த +2 வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், 10th இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், லவ் மேட்டர்லாம் மாட்டிக்காத. இந்த வயசுல சில விஷயங்கள் தோணும், முடிவு பண்ணாத. காலம் ஒன்று கனியும். இன்னொரு 10 வருஷம் இருக்கு உனக்கு. நான் என்ன சொல்றேன், ஒரு 10 வருஷத்துல வந்து சேர போகுதுல்ல, இப்பவே ஏன் தேடி அலையிற? என்னுடைய தகப்பனார் சொல்லுவார், காட்டு வழியில் செல்கிறாய், காட்டில் எந்த காய் கனி பூ வந்தாலும் அதை அனுபவித்துக் கொண்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர அதே வழியில் திரும்பி வரமாட்டோம். இந்த வயது அப்படித்தான். You cannot step the river twice. வாழ்க்கை ஒரு முறை வருகின்ற வாய்ப்பு, முதல் வாய்ப்புல அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் கல்வி என்கின்ற ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதிகாரம் என்கின்ற எல்லைக்குள் போய் பொருளாதாரத்தில் பெரியவர்களாகி இந்த தேசத்தையும் இந்த நாட்டையும் இந்த குடும்பத்தையும் காப்பாற்றுகின்ற அத்தனை ஆளுமையும் பெறக்கூடிய ஒற்றை வயதில் இருக்கிறோம். இந்த வயதை போய் வீணடிக்கலாமா? அதெல்லாம் செய்யறதுக்கு காலம் இருக்குது. வந்து இது குழப்பமான வயது, அனுபவிங்கிற நான். எந்த முடிவும் எடுக்காமல் அனுபவி, கற்றுக்கொள். Learn, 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 learn my dear children. Study என்ன தெரியுமா? You are a student. Student என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? Study less and less. ஒன்றை ஆழமாக படிப்பதற்கு பெயர் தான் படிப்பு. இந்த நேரத்தில் நீ அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன்.